ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ உள்ளங்கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக எண்ணெயில் போட்டுக்கலாம். உடனே திருப்பி விடாமல் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதம் இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கிச்சப் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ கிச்சப் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பொரித்து வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டைகளை எல்லாத்தையுமே டொமேட்டோ கெச்சப்போட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.